பயிற்சி 3.19இல் 9th sum ஏங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க. எனில் A A transpose equal to I என காட்ட சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏங்கிற அணியை எடுத்து எழுதிக்கலாம். Cos theta, sine theta, minus sine theta, cos theta. இப்போது ஏவை வந்து டிரான்ஸ்போஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏவை டிரான்ஸ்போஸ் பண்ணால் எப்படி எழுதுவோம்? ரோவை காலமாக எழுதுவோம், நான் காலமாக ரோவாக எழுதுவோம். இப்போ நான் ரோவை காலமாக எழுதுகிறேன். Cos theta, sine theta. Second ரோவை செகண்ட் காலமாக எழுதலாம். Minus sine theta, cos theta. இப்போ இது ரெண்டுத்தையும் இங்கே மல்டிபிள் பண்ண சொல்லியிருக்காங்க. A A transpose equal to ஏவோடைய அணி எழுதிக்கணும். Cos theta, sine theta, minus sine theta, cos theta. அடுத்தது பெருக்கல் ஏ டிரான்ஸ்போஸோட வேல்யூ எழுதணும். Cos theta, sine theta, sine theta, cos theta ரெண்டுத்தையும் பெருக்கி எழுதுறாங்க. இங்கே வந்து காஸ் தீட்டாவையும் காஸ் தீட்டாவையும் மல்டிபிள் பண்ணுது. ஃபஸ்ட் ரோவை எடுத்து ஃபஸ்ட் காலமோட மல்டிபிள் பண்ணோம். இப்போ காஸ் தீட்டா காஸ் தீட்டாவை மல்டிபிள் பண்ணும்போது காசு ஸ்கொயர் தீட்டான்னு கிடைக்கும். ப்ளஸ்ஸு சைனே சைனே மல்டிபிள் பண்ணும்போது சைன் ஸ்கொயர் தீட்டான்னு கிடைக்கும். அடுத்தது ஃபஸ்ட் ரோ எடுத்து செகண்ட் காலம் மல்டிபிள் பண்ணோம். Cos theta minus sine theta, அதனால் மைனஸ் முன்னாடி போட்டுக்கலாம். அடுத்து plus sine theta cos theta. அடுத்தது செகண்ட் ரோ எடுத்து ஃபஸ்ட் காலம் கூட மல்டிபிள் பண்ணலாம். இப்போ minus sine theta cos theta plus cos theta sine theta. அடுத்தது ஃபஸ்ட் செகண்ட் ரோவை எடுத்து செகண்ட் காலமோட மல்டிபிள் பண்ணலாம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். Sine square theta plus cos into cos cos square theta. இப்போது நம்மளுக்கு cos square theta plus sine square தீட்டாவோட value ஒன்றுன்னு தெரியும். இப்போ இதோட வேல்யூ நம்மளுக்கு ஜீரோ. ஏன்னா ப்ளஸில் இருக்குது, மைனஸில் இருக்குது. அதேமாதிரி ப்ளஸில் இருக்குது, மைனஸில் இருக்குது, ஜீரோ ஆகிடும். Cos square sine square plus ஒன்னு கிடைக்கும். இப்போ இது ஏ ஏ டிரான்ஸ்போஸ். அப்போது இது வந்து ஒரு ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ். தர்ஃபோர் இதை தான் நம்மளுக்கு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ப்ரூவ் பண்ணியாச்சு.